Hi, welcome to my channel All Updates For You. First time சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் tamil puthalvan scheme பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து டைம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன், எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய் வந்து தர போகிறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இன்னையிலேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது nine eight two thousand twenty four வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் சரி, தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா எயித்து வரையும் தான் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எலிஜிபிள். பட் தமிழ் மீடியம் மட்டும்தான் எலிஜிபிள். நீங்கள் வந்து கவர்மெண்ட் எய்டடில் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் வந்து படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து English medium private school matriculation C B S E அந்த மாதிரிலாம் ஏதாவது படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் காலேஜ்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், தேர்ட் இயர் படிக்கிறேன், நான் அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க, இப்போ வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்க எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த தமிழ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட், அதே கவர்மெண்ட் எய்டடில் படித்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த அக்கௌண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து விழும். மந்த்லி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சான்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Thank you for வாட்சிங்.